எங்கேயா எருத்தடிக்குதுன்னு சொன்னாங்கப்பா. அந்த வேகத்துல அடேங்கப்பா சரியான இடியா இருக்கு. இதுக்குதான் சொன்னாங்க, மாடுகளை ரோட்ல அவுத்து விடாதீங்கன்னா கேட்கிறாங்களாப்பா.
ஓஹோ சரி.
பசுமாடு உசுரோடு இருக்கும்போது மனுஷனுக்கு எவ்வளவு உதவியா இருக்கு.
ஆமா, பால் கொடுக்குது.
பால் கொடுக்குது, விவசாயத்துக்கு உதவுது, உதவுது இல்லமாமா?
ஆமா, சாணம் போடுது, எல்லாமே உதவுது.
அதே போல மாடு செத்ததுக்கு அப்புறமா எப்படி உதவுது பாருங்க. இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனை இருந்துச்சுன்னா 1000 ஒண்ணு, செத்தாலும் 1000 ஒண்ணுன்னு.
எப்படி? தோலா 1000 பொன், 1000 பொன்.
ஆனா பசுமாடு இருந்தாலும் 1000 ஒண்ணு, செத்தாலும் 1000 ஒண்ணு. அதான உண்மை. அப்ப அந்த பசுமாடை எவ்வளவு பத்திரமா பாத்துக்கிறாங்க.
கண்டிப்பாக.
எத்தனை தண்ணி எருமை மாட்டை அவுத்து விட்டுருக்காங்க பாருங்க. நடு ரோட்ல இப்படி சுத்திக்கிட்டு இருக்காருங்க எருமை மாடு.
ஏங்க எங்க
அந்த கண்ணங்கரைன்னு பார்த்தேனே.
யோ என்னையா சொல்ற?
எப்பா எப்பா எங்கப்பா கரண்ட் எதுவுமே எருமை மாடு சுத்துது சுத்திட்டு போகுது, எங்கேயோ எருத்தடிக்குதுன்னு சொன்னாங்கப்பா.
ஏங்க
நம்ம வேலையை நம்ம பொழப்ப பார்ப்போம்.
ஆமா.
ஏதோ உசுருக்கு ஆபத்து இல்லாம.
இங்க எங்க
என்ன சார்?
அவர் AS Maniyan mic செட்ல வேலை ஆக்குறாரு போல.
சார் சார் அது மணி மைக் செட்டு நம்ம செட்டு தான்.
அவர்
அது
நான் EB sir.
ஓ யூபியா
ஆமா ஆமா sir, wireman sir,
ஏய், இது government service.
மத்திய சர்க்காரா
government servant sir. அப்புறம் இவ்வளவு தூரம் நம்ம ஊர் ஜெகஜோதியா இருக்குன்னா காரணம் யாரு? நான் தானே.
அப்படின்னா ஏங்க
இப்பதான் ஞாபகம் வருதா? இபி வயர்மேனுக்கு பொன்னாடை போடணுமா?
எனது அன்பு சகோதரர் வயர்மேன் அவர்கள் பாத்தீங்களா, அந்த கெட்டப்புல வந்தோடனே அவரை கூப்பிடுறாரு.
பாத்தியா? ஞாபகம் வந்துருச்சு.
அன்பு அண்ணார் வயர்மேன் அவர்கள் எங்க இருந்தாலும் அண்ணா வானே, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாச்சா வந்தோம், எங்கிட்டு போனான்னு தெரியல.
அருமை மாப்பிள்ளையா சூர்யா அவருடைய சக ஊழியரான அண்ணன் அவர்கள்
ஆனா ஆனே ரெண்டு பேரும் ஒன்னாச்சா வந்தோம், எங்கிட்டு போனான்னு தெரியல. வருவார் வருவார் வருவார்.
அவர் எங்கிட்டு பீஸ் மாட்ட போயிட்டாரா?
அங்கிட்டு கொக்கி யாரோ போட்டிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க, அதை புடுங்கி விட வருவாருன்னு நினைக்கிறேன்.
ஏப்பா கொக்கி போட்டதை கொடுக்கலாமா?
நாங்க கொக்கி போறதுல பெரிய ஆள், கொக்கி போறதுல நாங்க தான் பெரிய ஆளு.
தப்பு இல்ல.
நாங்க நினைச்சா கொக்கி போடுவோம், இல்லைன்னா கொக்கியை கழுவி விட்டுருவான். சரி பரவாயில்ல இருக்கட்ட. ரொம்ப திருவிழா நல்லா சூப்பரா நடந்துகிட்டு இருக்கு போல இருக்கு.
ஆமா, இபி வயர்மேன் அருமை உள்ள எங்க இருந்தாலும் நாடக மேடைக்கு விழா கமிட்டியால் அழைக்கப்படுகிறார்கள்.
பரவாயில்ல. இருந்தாலும் நம்ம
இபி வயர்மேன் எங்க இருந்தாலும் நாடக மேடைக்கு அழைக்கப்படுகிறார்கள்.
வருவார் வருவார், சாப்பிட போயிருப்பார். என் கூட தான் வந்தார், பாவா பசிக்குதுன்னு சொன்னாரு, சாப்பிட போயிருப்பாரு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல இருக்கட்டும். வந்த வேலையை பார்ப்போம். புலம்பு தளப்பு பார்க்கணுமா இல்லையா? அண்ணே கரண்ட் வேலையெல்லாம் பார்க்குறோம், ரொம்ப சிரமப்பட்டு பார்க்குறேன். ஒரு 500 எருமை மாடா எருமை மாடா பட்டி குட்டியா ஊத்து விட்டுருக்காங்கப்பா, பட்டி குட்டியா ஊத்து விட்டுருக்காங்க.
எந்த ஊர்ல எவ்வளவு வாந்தியா இருக்கு பல்லுக்குட்டி?
வாயை பார்த்தாலே பன்னி மாதிரி தெரிஞ்சிருச்சு. நல்ல வேலை. அப்பனா இடிச்சது இந்த பிள்ளை மேல தானே?
அப்பா அப்ப இடிச்ச நீ எருமை மாடுன்னு நினைச்சியா?
சாரி சார், கருப்பு ட்ரெஸ் போட்டோன்னா எருமை மாடுன்னு நினைச்சிட்டேன். சாரி, கோச்சுக்காதீங்க கோச்சுக்காதீங்க.
ஏங்க கருப்பா ட்ரெஸ் போட்டிருந்தா எருமை மாடா?
பொம்பளை பிள்ளை சாரி கேட்டு போயிடுவான். நம்ம பொழப்புக்கு அப்புறம் உள்ள வச்சுருவாங்க.
ஏப்பா அந்த பிள்ளைய பாவாடை சட்டையோட வந்திருக்கு, அதுக்கு போய் சாரி கேட்கிற.
சாரி சாரி சொன்னேன். ஹலோ சாரி.
ஐயாம் சாரியா?
நான் வந்த உடனே உங்களை சரியா கவனிக்கல. மேடம் ஒரு இடத்துல நில்லுங்க, வேலை நிறைய இருக்கு. அங்கிட்டு வயிறு ஏதோ எஸ்கூஸ் மீ, அங்கிட்டு ஏதோ வயர், அங்கிட்டு வயர் ஏதோ அருந்து கிடக்குங்கிறா. உங்க பீஸு போடவா, பீஸு போடுற கட்டையை போடவா? சொல்றது தெளிவா சொல்லணும். எஸ்கூஸ் மீ,
அப்பா அவங்க சரியா தான் சொல்றாங்க.
பீஸு போடுறது வேறங்க, கம்பி வச்சுதான் போடணும்.
பீஸ் பண்ணா என்ன? கம்பியை சொருவு அந்த கட்டையில தான்.
அது எதுல சொருகணும்? அப்புறம் கட்டையை போட்டா தானே சரியா வர.
ஆமா, கட்டையோட கம்பியோட சொருவு சொல்றேன்.
கம்மியை மட்டும் போடுங்க. நீங்க வேற கட்டையோட சொரு கொட்டையோட சொரு. ஹலோ மேடம், எஸ்கூஸ் மீ, அங்கிட்டு அட லூசு முண்டா ஒரு இடத்துல நில்லுமா. நானும் அங்கிட்டு இங்கிட்டு நாளைக்கிட்டு என்னம்மா வேலை ஏம்மா அங்கிட்டு அதான்.
ஏன் கோவப்படுறீங்க? ஏங்க கோவப்படுறீங்க? ஏங்க உங்களை நான் பேச வேணாம்னு சொல்லல. உங்க வேலையை நீங்க பாக்குறீங்க, என்னுடைய வேலையை நான் பாக்குறேன். அதுல நீங்க எதுக்கு பேசுறீங்க?
ஆமாம்மா,
நான் தலையிடலாமா? உங்க பேச்சுல இன்ன வரைக்கும் நான் எதிர் பேச பேசுனேனா?
இல்லம்மா வந்து இல்லம்மா
உங்க பொழப்ப நான் கெடுத்தனா? உங்க வழியில நான் வந்தேனா? உங்க ஏதாவது உங்களை நான் பண்ணனா? நீங்க பாட்டுக்கு பேசுங்க, நான் பாட்டுக்கு நான் பேசுறேன். அதை விட்டுவிட்டு நீங்க நோக்கத்துக்கு பேசுறீங்க.
ஆமாம்மா வந்து
மாப்பிள்ள நாடகம் நல்லா இருக்கா?
ஏங்க
இவ்வளவு நேரம் நல்லா தான் இருந்துச்சு.
நீ பேசுங்க. ஏங்க உங்க விஷயத்துல நான் தலையிட்டேன்னா நீங்க என்னைய சொல்லலாம். நான் பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்கவள வந்து இடிச்சது பத்தாம
அப்படி பேசுமா?
சரி சரிம்மா, வா வா வா.
தேவையெல்லாம் பேசுறீங்க. என்னையா நீ? ஏ நானா இருக்காங்கிறது சரியா போச்சு. இதே வேற பிள்ளையா இருந்திருந்தா உன்னை என்னையா கேட்டிருப்பான்?
அப்படி சொல்லியா
நீ எல்லாம் தோத்துட்டு தோத்து பிய முட்டா போல அப்படின்னு கேட்டுக்கமா கேட்டிருக்காதா? ஆனா நான் கேட்க மாட்டேன்.
சரிம்மா
ஏன்? ஏன்னா ஆண்களுக்கு மரியாதை கொடுக்கற பிள்ளை யாருன்னு கேட்டா அது பவதாரணி மட்டும்தான் சொல்லுவாங்க.
சரிம்மா, அடங்கோத்துதான்.
அப்படிப்பட்ட பிள்ளைய போய் நீ இப்படி பேசுனேன்னா நீ பேச, நீ பேச பாரியா, நீ பேச பேச, நீ பேசு, நீ பேச பாத்து
சரிம்மா, செவில காட்டி விட்டேன்னா காது அந்த பக்கம் திரும்பி மாட்டேன். நானும் போனா போதும் பொம்பளை பிள்ளை என்னமா என்னமா
பேசு, நீ பேச, நீ
பேசுறா?
ஆனா கிரியா மாட்டா இந்த பிள்ளை பேச மாத்தாள் போட்டு கொப்பை வெளியே அடிக்க.
பேச, நீ பேசு, நீ ஏ நீ வேணா போய் ட்ரை பண்ணு.
எது எது எது?
நல்ல குடும்பம்ல, நல்ல குடும்பம்ல.
ஏப்பா
இங்க வாருமா, உன் மேல இடிச்சது தப்புதான். ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளை மேல நான் இடிச்சிருக்க கூடாது.
மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய தப்பு.
அண்ணே இந்த வயிறு முனை, அண்ணே இந்த வயிறு முனை அங்கிட்டு தானே சொருகி விடு. மக்கள் பேசும்போது வாயில சொருகுறேங்கிறேன். முகரைய பாரு, முகரைய.
என்னமோ புதுசா சொல்லுவ போற மாதிரியே சொல்லுவேன்.
அப்புறம் என்ன டெய்லியா நான் சொருகிட்டு இருக்கேன்?
அதானே புதுசா சொல்ற மாதிரி தான் பேசுவேன்.
என்னமோ நான் சொருகிறத வந்து பார்த்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிய.
ஏங்க அப்ப அவருக்கு தெரியாம நீ எங்க போய் சொல்லுகிற?
ரொம்ப பேசாத, எனக்கு வேலை.
நீங்க ரொம்ப அளவுக்கு மீறி பேசாதீங்க. எனக்கு வேலை இருக்கு, வந்த வேலையை நான் பார்க்கணும்.
அம்மா எங்க பார்த்த
உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது. நீ பேசியா?
போனா போனா போ வாய மூடுமா, ஓட்டப்பாறையில நண்டை விட்ட மாதிரி லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்க.
நீ பேச பேச
பேச பேசுனா என்னத்துல பேச சொல்ற?
வாயில தான் பேசுவாங்க.
வாய பேசாம இதுல பேசுவாங்க. ஒரு பொம்பளை புள்ள முத நிதானமா பேச ஒண்ணும் அவசரம் இல்ல.
முதல்ல ஆம்பளை பையன் முதல்ல அடக்க ஒடுக்கமா பேச கத்துக்கங்க.
தெரியாம உன்னை எரிச்சுக்கிட்டு என்னமோ உன்னை தூக்கி போட்டு ரேப் பண்ண மாதிரிலாம் கத்திக்கிட்டு இருக்க.
தெரிஞ்சு வந்து இருப்பியா நீ?
ரேப் பண்ணா கூட கத்த மாட்டே போல இருக்க.
அதான் வேற
இங்க பாரு, 10ஆம் தேதி மாட்டு வண்டி பந்தயம் வச்சிருக்காங்க. ரொம்ப பேசுன மாட்டுக்கு பதிலா உன்னை விட்டு ஓட்ட சொல்லிடுவேன், பாத்துக்க.
அரியா இந்த மாட்டை ஜெயிச்சுட்டா யாருனாலையும் முடியாது.
மரியாதை கெட்டு போக. என்னப்பா
ஆமா, நான் ஓட ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வேற போங்க அங்கிட்டு.
ஐயா, நல்லா கவனிச்சுக்கோங்க. உன்னை ஜெயிக்க
எந்த மாடுனாலையும் முடியாதுன்னு.
முடியாது. சரி, மாடு ஜெயிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லு.
ஆமா, என்ன அப்ப பின்னாடி உட்காந்து.
உட்காந்துக்கிட்டு முன்னால வண்டி ஓட்டுறாரு அவர் தான் காரணம்.
ஆமா, என்ன
உக்காந்து டார் குச்சி வச்சுக்கிட்டு குத்துவாரு, லொபுக்கு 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 லொபுக்குன்னு.
அவர் குத்துறதுக்கு முன்னாடியே நான் ஓடிட்டேன்னா எப்படி எதுல குத்துவாரு?
உக்காந்து குத்த குத்த நாக்கு 1.5 முழத்துக்கு தண்ணி நுரதெல்லாம் ஆரம்பிச்சிடும் பாத்துக்க.
யாருக்கு தள்ளுதோ இல்லையா, என்னைய வச்சு ஓட்டுறவனுக்கு தள்ளி போக நாக்கு. நீங்க வேற
பாப்பா பாப்பா, யாருக்கு தள்ளுது யாருக்கு தள்ளாம இருக்குன்னு
யாருக்கு தள்ளுனா என்ன, ஜெயிச்சா போதும்.
இப்பதான் தெரியுது.
என்ன
எரிச்சு இங்கதான் அடிக்குதுன்னு போல இருக்கு. இங்க வா, எடுத்து ஹலோ கேட்டா அந்த லைட் எரியுதாங்க. முகரைய பாரு, முகரைய. போனா போது பொம்பளை பிள்ளை ஆச்சு, ரொம்ப மரியாதையை பேசணும். உன் சௌரியமா இருக்கு, ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க.
நானும் போனா போதே ஆம்பளை பையலாச்சும் மரியாதை கொடுத்து பேசுறேன், உங்க சட்டத்துக்கு நீங்க பேசுறியா?
யாரு முத யார்கிட்ட பேசுன்னு முத பார்த்து பேசு.
நீங்க யாருக்கிட்ட பேசுறோன்னு முத பார்த்து நீங்க பேசுங்க.
Excuse me அடியாம்பூ,
hello mister சூ, நிப்பாடுங்க. நான் சூனா சூர்யா மாமான்னு சொல்ல வந்தேன்.
நான் ஒன்றும் தப்பா சொல்லையே.
சூனியா என்ன?
கிராமப்புறங்கள்ல பெரியவங்க சொல்லுவா, வாங்க பூ, எப்போ வந்து எப்போ உட்காருங்க பூ அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா?
அப்பு தப்பு தப்பு சரிப்பு.
சும்மா சும்மா சாதாரணமா அப்படி பேசுற மாதிரி. இங்க வேணுமா, உலகத்துல நீ யார்கிட்ட வேணாலும் பிரச்சனை பண்ணு, சரியா?
ஆ சரி சரி.
டாக்டர்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டியா பண்ணிட்டு போ.
ஆ ஆ சரி.
போலீஸ்காரங்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டியா பண்ணிட்டு போ. ஆனா ஏன்ட்ட பிரச்சனை பண்ணுன்னு வை, லவக்கன் எங்கடா புடுங்கி விட்டுருவேன்.
என்ன பண்ணுவீங்க?
அப்புறம் இருட்டுக்குள்ளதான் நீ உட்காந்து கிடக்கணும், தெரியுமா? I am government servant.
ஏங்க கரண்ட்ன்றது இந்த உலகத்துக்கு இப்ப வந்ததாங்க.
என்னது?
அப்ப எல்லாம் கரண்டா இருந்துச்சு அந்த காலத்துல எல்லாம். ஏன் வாழலையா மனுஷங்க?
அப்பனா ஒண்ணு பண்ணு, அப்பனா ஒண்ணு பண்ணு, உன் வீட்டுக்குள்ள படப்பை வச்சு தீயை கொளுத்தி விடுங்கிறேன், கவ கவன்னு எரியட்டு.
என்ன என் வீடு கார வீடு தீ பிடிக்காது.
தீ பிடிக்காத நீயா சொன்னா மக்கள் மொத்தத்துக்கு டீசலை ஊத்தி விட்டுருவேன் பாத்துக்க.
எப்படி பிடிக்கும்? செவத்துல எப்படியா பிடிக்கும்?
இங்க வா, I am VP man.
இங்க பாருங்க,
பயர்மேன்ட்ட பிரச்சனை பண்ணுன்னா அப்புறம் நீ தான் ரொம்ப சிரமப்படணும் பாத்துக்கோ. கரண்டை பிடுங்கி விட்டேன்னா அப்புறம் இருட்டுக்குள்ளேயே கிடக்கணும், கொசுவை தட்டிக்கிட்டு சொல்றதை கேளு. தேவையில்லாம நம்மகிட்ட பிரச்சனை பண்ணாத.
உங்கள்கிட்ட நான் பிரச்சனையே பண்ணலைங்க. நான் சும்மா இருக்கும் போதே பிரச்சனைனா நானும் பிரச்சனை பண்ணா என்ன ஆகும் தெரியுமா?
ஏ அண்ணா பிரச்சனை பண்ணி பாரு, வாக்கால் சொறி விட மாட்டுக்க.
நீ வேணா வந்து பாரு. அடியே வேணா, நானும் போனா போதேன்னு மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
மொகரைய பாரு, மொகரைய புள்ள புத்த கரமாட்டேன். இல்லைன்னா என்ன இவன் இது என்ன தெரியுமில, கட்டிங் பிளேடு.
நீ இல்லைன்னா என்ன பண்ணுவ? என்னது இருக்கட்டும்,
மக்காளி ஸ்க்ரூவை பிடிச்சா அப்படியே இழுத்துன்னு வை, தனியா வந்துடும் பாத்துக்க.
போய அங்கிட்டு. நீ சொல்றதோட சரி, என்னைக்காவது ஒரு நாளைக்கு இப்படி பண்ணிருக்கியா?
நான் செஞ்சேன்னா அடுத்த நிமிஷம் நீங்க வரமாட்டேன் பாத்துக்க. ஹாஸ்பிட்டல் தான் வந்து கிடப்ப.
பாப்பா நீ போப்பா நீ.
ஸ்க்ரூவை பிடிச்சி திரிட்டாங்களே வந்து கிடப்ப பாத்துக்க.
ஆமா, நீ திரும்பிதான் 10-15 பேர் ஆஸ்பத்திரியில பொழைக்காம கிடக்காங்க.
நம்ம பெரிய ஆஸ்பத்திரி போய் 25 பேர் வந்து கிடக்குறாங்க. போன்ல கழட்டி விட்டுருக்கேன்.
எதுக்கு கொரோனா வந்தா?
அந்த மாதிரி அக்கால் போன்ல கழட்டி விட்டு போட்டு மாத்துக்க. தேவையில்லாம இந்த பஞ்சாயத்து பண்ணாதான் சொல்லிவிட்டேன்.
ஆஹா,
கூட்டணிக்கு ஒரு ஆள் வந்திருக்காப்புல, பார்த்து இருந்துக்கா சொல்லிவிட்டேன். பொம்பளை பிள்ளை மாதிரி என்னது ஈபில நாங்க 2 பேரும் வந்திருக்கோமா.
யாரு யாரு அந்த கூட்டணி? அவரை காணா.
கொக்கி போறது ஒரு ஆளு, செக் பண்றது ஒரு ஆளு, தெரியுமில்ல?
கால கொலகாரங்களா, என்னைக்காவது இந்த வயர்மனை மதிச்சிருக்கியாமா முதல் நீ எல்லாம்?
என்னையா நான் மதிக்காம பேசுனேன்?
ரொம்ப சவுடால வச்சுக்கிட்டு இருக்க.
என்ன
நீ எல்லாம் என் காலில் விழுந்து கும்பிடன.
என்னத்துக்கு?
வயர்மனை பார்த்தா காலில் விழுந்து கும்பிடணுமா? என்னைக்கு இந்த மெகா சீரியல் வந்துச்சு அதோட நம்ம பொழப்புல அதே கதிதாயா.
என்ன சொல்றீங்க? எப்படி?
அந்த நாட்டுக்காக உயிர் கொடுக்கறது யாரு?
யாரு? ராணுவ வீரர்கள்.
அவர்கள் தான் உயிர் கொடுக்குறாங்க.
கண்டிப்பா.
எல்லையில இருந்துகிட்டு நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
ஆமா.
அதுக்கடுத்து யார் தெரியுமா?
யாரு?
வயர்மேன் நாங்க தான் உயிர் கொடுக்குறவங்க.
அது எப்படி?
மழை அடிச்சு ஊத்தும். இவங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டு நொறுக்கு திணி தின்னுக்கிட்டு சீரியல் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. மழை அடிச்சு ஊத்துறதுக்கு எங்கேயாவது வயர் கட்டாயிரும், லவக்கும் கரண்ட் போயிடும்.
கட்டாயிரம். ஓ,
அந்த நேரத்துல இந்த பெண்கள் பூரா அந்த வயர்மனை திட்டுறதை பார்க்கணும்.
என்னண்டு
சாண்டை குடிக்க இந்த நேரத்துல கரண்டை கட் பண்ணிவிட்டானே, சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இன்ட்ரெஸ்டா இந்த நேரத்துல கட் பண்ணிவிட்டானே, அவன்
எல்லா தாய்மார்களும் சிரிக்கிறத பார்த்தா எல்லார் வீட்லயும் இதான் நடக்கும் போலயே.
வீட்டுல இடி விழுக, அவன் தலையில கல்லு விழுக, அவன் நாசமா போக, அவன் கையில பாம்பு முளைக்க, இப்படிலாம் எங்களை சாபம் கொடுக்க.
அவன் கையில பாம்பு புடுங்க. ஆமா.
அப்ப தாய சோத்தை சாப்பிடுவோம்னு சொல்லி சோத்து சட்டியை திறந்து சோத்துல கையை வைப்பான். போன் வந்துடும், சார் எங்க ஏரியால வயிறு கட்டாயிருச்சு, சீக்கிரம் வாங்க கரண்ட் இல்லைன்னு. உடனே அந்த சோத்தை நாங்க தின்னும் தின்னாமலையும் சோத்தை மூடி வச்சுவிட்டு அவசர அவசரமா கிளம்பி வருவோம். எங்க வேதனை யாராவது புரிஞ்சுக்கிறீங்களா? அந்த வரதுக்குள்ள எங்களை என்னென்ன பேச்சு, மணப்புறம் காளி கோயில மண்ணை வாரி தூத்துவேன், வெட்டுடியா காலில் போய் காசை வெட்டி போடுவேன் அப்படின்னு சொல்லி எங்களை என்னெல்லாம் பேச்சு பேசி எங்களை பாடாப்படுத்துறீங்க.
கண்டிப்பா. ஐயோ,
கொஞ்சமாவது எங்களை நினைச்சு பாக்குறீங்களா? அந்த கரண்ட் கம்பியில ஏறி உசுரை கொடுத்து கரண்ட் கொடுக்குறோமே, அப்பெல்லாம் எங்களை நீங்க எப்படி மதிக்கணும்?
என்னன்னு மதிக்கணும்?
என்ன மதிக்கணுமா?
இல்ல மதிக்கணும் தான்.
ஒரு 100 ரூபா கொடுக்கறதுக்கு அழுகிறியம்மா.
நான் எங்க அழுதேன்?
காலி போஸ்ட் மரத்துல ஏறி வயரை சொருகிறோம்ல,
ஏன் நீ போஸ்ட் மரத்துல ஏறுறதுக்கு நான் ஏன் உனக்கு பணம் கொடுக்கணும்?
வேணும்னா ஊன்னு சொல்லி இங்க ஏற ஒரு 500 ரூபா கொடு.
வேண்டாம். என்ன அந்த அளவுக்கு அச்சிப்பா இருக்கு 500 ரூபான்றியோ?
சரி, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், காய்கறி வியாபாரம்.
என்ன வியாபாரம் பாக்குற? காய்கறி வியாபாரமா?
ஆமா, அதெல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கு, சூப்பரா போகுது.
எப்படி போயிட்டு இருக்கு வியாபாரம்? நல்ல போத சூப்பர் வியாபாரமா. மா, வியாபாரம் பாக்குறது பெரிய விஷயம் கிடையாது.
ஆ
வியாபாரம் பாக்குறது ரொம்ப சுதாரணமா வியாபாரம் பார்க்கணும்.
சரி,
ஏன்னா பல நாள் திருடன் ஒரு நாள் நகை போடுவான்னு சொல்லியிருக்கான். எங்க பார்த்தாலும் களவணி போய் அதிகமா கூடி போயிட்டாங்க.
எப்படி அது? கண்டிப்பா.
பொருள் வியாபாரம் பார்த்துக்கிட்டே இருக்க, லவக்கம் வந்து களவணி போயிட்டாங்கன்னா ரொம்ப சிரமமாயிரும்.
ஆ, அதெல்லாம் தொட விட மாட்டேன்.
அதனால வியாபாரம் பார்க்கும் பொழுது ரொம்ப சூதானமா வியாபாரம் பாரு. இப்ப திருட்டு போய் நினைப்பானா, நம்மள மாதிரி யாரும் திருட முடியாதுடா, நாம தாண்டா திருடுறதுல ரொம்ப கெட்டிக்காரன் அப்படின்னு சொல்லி திருட்டு போய் நினைப்பானா.
ஓ,
ஆனா என்னைக்காவது ஒரு நாள் சிக்கனு வைங்களேன், சோழி முடிஞ்சு போகும்.
என்ன எப்படி சொல்றீங்க?
பெரிய வைத்தறிச்சம்மா, காருக்குள்ள அம்மா அவங்க பொண்டாட்டி ரெண்டு பேரையும் உட்கார வச்சு காரை ஓட்டிகிட்டே இருக்கேன்.
என்ன? ஆ, யாரு? ஒரு ஆளு.
ஒரு ஆளு.
சரி.
இதுல பெரிய மனவர்த்தம் என்னதுன்னா, அவங்க அம்மாவுக்கு ரெண்டு காதுமே கேட்காது, ரெண்டு காதுமே பழுது, சுத்தமா கேட்காது.
கடவுளே கடவுளே. சரி
காருக்குள்ள உட்கார வச்சு காரை ஓட்டிகிட்டே இருக்கேன்.
சரி.
அந்த காருக்கு முன்னால போலீஸ் ஜீப்பு ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கு.
ஓஹோ.
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த காரை மறைச்சு அந்த போலீஸ் ஜீப்பு அப்படி நிப்பாட்டிவிட்டாங்க.
ஆ,
போலீஸ் ஜீப்ல இருந்து ஒரு 5-6 போலீஸ்காரங்க புது புது இறங்கி வராங்க. இந்த காருக்குள்ள உட்கார்ந்தவனுக்கு வேர்த்து விறுவிறுத்து ஊத்துது.
எனக்கு
அந்த போலீஸ்காரங்க, தம்பி காரை விட்டு முதல்ல கீழே வாப்பா, கீழே வாயா அப்படின்னு அந்த ஆளுக்கு ஒரு பயம்.
என்ன
சார் ஏதாவது பிரச்சனையா சார்? நான் ஒண்ணுமே பண்ணலையே. நீ முதல் காரை விட்டு கீழே வாப்பா, நாங்க சொல்றோம் பாப்போம்னா அவர் காரை விட்டு கீழே வந்துட்டார்.
அதானே.
வந்த உடனே அந்த போலீஸ்காரங்க என்ன தெரியுமா செஞ்சாங்க?
என்ன?
கார் ஓட்டிட்டு வந்தார்ல, அவர் கையை பிடிச்சி குலுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா. எதுக்கு?
தம்பி நாங்க அரை மணி நேரமா உங்க காரை ஃபாலோ பண்றோம்ப்பா, எவ்வளவு அழகா நீங்க டிரைவிங் பண்ணீங்க தெரியுமா?
ஓஹோ,
அடடடடா, லெப்ட் ரைட் எல்லாம் இண்டிகேட் போட்டு அழகா திருப்புனீங்க. ஒரு 108 ஆம்புலன்ஸ் வேகமா வருதுன்னு தெரிஞ்ச உடனே உங்க வண்டியை ஸ்லோ பண்ணிட்டு அந்த வண்டியை அனுப்பிட்டு அதுக்கப்புறம் உங்க வண்டியை மூவ் பண்ணீங்க. ரொம்ப அழகா டிரைவிங் பண்ணீங்க. நீங்க கார் ஓட்டுனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்க போக்குவரத்தை மதிச்சு கார் ஓட்டுனதுனால காவல்துறை சார்பா உங்களுக்கு நாங்க 10,000 ரூபாய் அன்பளிப்பு கொடுக்குறோம்.
எதுக்கு கத்துறேன்னு தெரியாம கத்துறேன். சரி, பாருடா, போலீஸ்காரவங்க அந்த ஆளு கொடுக்குறாங்க.
யாரு கொடுக்குறா? கார் ஓட்டி இருந்தவருக்கு போலீஸ்காரங்க 10,000 ரூபாய் காசை கொடுக்க.
அடாடாடா, அவங்களுக்கு தான் நல்ல மனசு.
அந்த காசை வாங்கிட்டு மூதேவி சும்மா இருக்க வேண்டியதானே.
பேசாம போக வேண்டியதானே.
காசை பார்த்த உடனே, ஐயா 10,000 ரூபாய், ஐயா 10,000 ரூபாய், இந்த காசை வச்சு நான் எப்படியாவது லைசன்ஸ் எடுத்துருவேன்னு சொல்ல போலீஸ்காரங்க டென்ஷன் ஆயிட்டாங்க. அப்பனா லைசன்ஸ் இல்லாம தான் வண்டி ஓட்டிருக்கேன் போல இருக்கு அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆயிட்டாங்க. பக்கத்துல இருந்த பொண்டாட்டி சும்மா இருக்க கூடாது, அவங்க புருஷனை காப்பாத்துறாங்களா.
அடேப்பா,
ஐயா நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, என் புருஷன் இப்படித்தான் தண்ணியை போட்டா லூசு மாதிரி பேசுவான்னு சொல்ல மக்கள் தண்ணியை வேற போட்டிருக்கானா, அப்ப எவ்வளவு பெரிய குற்றம்.
தண்ணி வேற போட்டிருக்கானா? ஆமா, சரி,
மேற்கொண்டு டென்ஷன் ஆயிட்டாங்க. அந்த காருக்குள்ள உட்கார்ந்து இருந்தாங்களே அம்மா செவிட்டு முண்டை, காருக்குள்ள உட்கார வேண்டியதானே, பிள்ளைய காப்பாத்துறாங்களாம்.
செகுடு.
காரை விட்டு வேகமா இறங்கி வந்து இதுக்கு சொன்னேன் திருட்டு வண்டியை எடுத்துட்டு வராதரா எடுத்துட்டு வராதரான்னு.
திருட்டு பைய குடும்பமே.
அப்பதான் தெரிஞ்சிச்சு குடும்பமே கலவனை பைய குடும்பம்னு. அந்த மாதிரி பொருள் விற்கும் போது ரொம்ப ஜாக்கிரதையா வித்துக்கோ
ஐய, I know I know.
ஏன் மாப்பிள்ள பொண்டாட்டி அவர் பொண்டாட்டி தானே.
மாமா. அப்புறம் என்ன பக்கத்து சார் எக்ஸ்கூஸ் மீ, புது மண்டத்துல தச்சுட்டு வந்திருக்கேன். நம்ம எதுவுமே காசு போட்டு தான் வாங்குறது, வாடகைக்கெல்லாம் வாங்குறது கிடையாது. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ட்ரெஸ் கம்பெனி வச்சிருக்கேன். அப்ப வியாபாரத்தை பார்ப்போமா?
பார்க்கலாமே.
அம்மா காலை நல்ல பிள்ளைய கூட்டிட்டாங்கன்னா லூசு முடிய கூட்டி வந்திருக்காங்க.
என்னையா சொல்ற?
இங்க வாரு,
ஊசா.
வயசு பிள்ளைங்களாம் உட்காந்துருக்கு, சின்ன பசங்க உட்காந்துருக்காங்க, சின்ன குழந்தைகள் உட்காந்துருக்கு.
ஆமா, நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. ஆமா, குழந்தைங்களும் இருக்காங்க.
நாடகம் பார்க்கும் பொழுது ஆஹா நாடகம் எவ்வளவு டீசெண்டா ஒழுக்கமா நடத்துறாங்க அப்படின்னு நினைக்கணும்.
ஆ ஆமா, ஆ ஆ ஆ
நம்ம பண்ற தொழிலை பார்த்துக்கிட்டு அருவருப்பு பட்டு போகக்கூடாது.
நான் இப்ப எதுவுமே பண்ணலையே.
டீசெண்டா தொழில் பண்ணணும்.
ஆ okay okay, thank you.
படிக்கிற பிள்ளை உட்காந்துருக்கு, இந்த வாயை பக்கத்துல கொண்டு வர்றது, மவுத் கிஸ்கெட்
Ah okay, thank you. I know I know.
டீசெண்டா. ஓகே.
தாய்மார்கள் யாரும் அப்புறம் என்னை கோவப்படக்கூடாது.
என்ன
அப்புறம் பப்புன்காரன் வந்து கையை பிடிச்சி விட்டியான், காதை கடிச்சு விட்டியான், இவன் என்னடா பப்புன்னு சொல்லி என்னை திட்டக்கூடாது.
ஏங்க நான் உங்களை தொட்டு கூட ஆடலைங்க.
நான் எவ்வளவு டீசெண்டா தள்ளி நின்னாடுறேன்.
ஆமா
பக்கத்துல வாயை கொண்டு வராத, நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன், விழுந்து கடிச்சே விடுவேன்.
இல்ல பொறுங்க, ஒரு முக்கியமான விஷயம். இந்த வாயை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படித்தான் தெரியுது? ஏன் கோவப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க?
சொன்னா வருத்தப்பட மாட்டியே.
எனக்கு வருத்தம்லாம் வராது, சும்மா
பொதுவா இந்த உள் மூலம் வெளி மூலம் சொல்லுவாங்க பாத்திருக்கியா?
மூலம்னா பைசா இல்ல மூலம் மூலம்.
என்ன பயிற்சா? அந்த மூளை உள்ளவங்க பன்னிக்கறி சாப்பிட்டா மூலகம் சரியாயிரும்னு சொல்லுவாங்க,
அதாவது அது இருந்தாதான் இல்லை, அதை சாப்பிட்டாலே ஜென்மத்துக்கு வராதான்.
கேள்விப்பட்டிருக்கேன்.
கண்டிப்பா பன்னிக்கறி சாப்பிட்டா வராது.
அது உண்மைதானா தெரியாது. ஆனா அந்த பண்ணுக்கே மூளை வந்தா எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
உன் வாய் மாதிரியா இருக்கும். இப்ப தனித்தனியா குத்துவோம், ஒன்னா குத்துனா சரியா வராது.
ஏன்? ஆஹோ, கண்டிப்பா.
வாத்தியார விடுங்க வாத்தியார. சீரான ஏ செண்பகமே செண்பகமே, சிரமப்படுற நேரத்துல வாங்கி வர்றீங்களே ஐயா. அந்த சீரான செண்பகமே செண்பகமே செண்பகமே, ஒரு முடிக்க போற தன்னை நானே நானே நானே.
கட்டவண்டி கட்டவண்டி கடையால கலந்த வண்டி ஆழ திறந்த வண்டி ஆடி ஆடி அழுந்த வண்டி ஓட்ட வண்டி போட்டு மாட்டிக்கிட்ட ராமனிதா.
102.